Voice of Tamil 24.
2021ஆம் ஆண்டு சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக டாக்டர் படத்தில் நடித்ததன் மூலம் பிரபலமானவர் நடிகை priyanka arul mohan. இவர் நடித்த முதல் படத்திலேயே தனது கியூட்டான நடிப்பால் தமிழ் ரசிகர்களின் மனதை கொள்ளை கொண்டார். இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக மீண்டும் டான் படத்தில் நடித்தார். அந்த படமும் வெற்றி பெற்றது. இதைத் தொடர்ந்து சூர்யாவுக்கு ஜோடியாக எதற்கும் துணிந்தவன் படத்தில் நடித்த போதும் அந்த படம் மோசமான தோல்வியை சந்தித்தது. தற்போது தமிழில் தொடர்ந்து நடித்து வருகிறார். இறுதியாக தனுஷுடன் கேப்டன் மில்லர் படத்தில் நடித்திருந்தார். தற்போது ஜெயம் ரவியுடன் பிரதர் படத்தில் நடித்து வருகிறார். இந்நிலையில் priyanka mohan நேற்றைய தினம் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட போது திடீரென மேடை உடைந்து விழுந்து சிறிய விபத்தில் சிக்கியுள்ளார். இது அவருடைய ரசிகர்கள் மத்தியில் மட்டுமின்றி பிரபலங்கள் மத்தியிலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் அவர் கூறுகையில், நேற்றைய தினம் தொரூரில் நிகழ்ச்சியில் நடந்த விபத்தில் நான் நலமாக இருக்கிறேன். சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினேன் என்பதை எனது நலன் விரும்பிகளுக்கு தெரிவிக்க விரும்புகின்றேன் என்று குறிப்பிட்டுள்ளார். எனினும் ரசிகர்கள் அவருடைய நலன் குறித்து மாறி மாறி கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil 24. Like, share and subscribe.